மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி சிரந்தி ராஜபக்சவுக்கு இப்போது ஒரு சிக்கல் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் மிக விரைவிலே அவர் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலும் தான் இப்போது தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இவர் தொடர்பாக மிக முக்கியமான ஆவணங்கள் இப்போது சிக்கியிருப்பதாக CIDக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பிள்ளையான் குழு சார்ந்து இப்போது 4 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது மட்டக்களப்பு நீதிமன்றத்தினால். இந்த விடயமும் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற போதுதான் பிள்ளையான் மற்றும் கருணா ஆகியோர் மீண்டும் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். அதுவும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற அடிப்படையிலே இப்போது பெரும் செய்தியாக வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். மஹிந்த ராஜபக்ச அவருடைய மனைவிக்கு எதிராக இப்போது மிக பெரும் ஒரு வழக்கு ஒன்று இப்போது காத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை பாராளுமன்றத்திற்குள்ளே கைத்தொழில் பிரதி அமைச்சராக இருக்கின்ற மஹிந்த ஜெயசிங்க இப்போது தெரிவித்திருக்கின்றார். இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது காணி மோசடியிலே ஈடுபட்டிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஆகியோர் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போதுதான் இந்த தொழில் பிரதி அமைச்சராக இருக்கின்ற இந்த மஹிந்த ஜெயதிச இந்த ஆதாரத்தை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் CID குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இந்த நடவடிக்கையை கையிலே எடுக்க வேண்டும் என்று இப்போது பிரதி போலீஸ் மா அதிபருக்கும் அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த அம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய தங்காலை பகுதி, இந்த அம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய ஹிம்புல் கொட என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியிலே தான் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் உள்ளே நுழைய முயற்சித்தாராம். ஆனால் அங்கே அது பௌத்த விகாரைக்கு சொந்தமான காணி என்று அங்கிருந்தவர்கள் தனக்கு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் அத்தோடு அங்கே செய்தியாகவும் இந்த விடயம் பரப்பப்பட்டது. ஆனால் தான் உள்நுழைந்து அங்கே இருக்கின்ற மக்களிடம் வினவிய போதுதான் இது மோசடியாக புறப்பட்ட காணி என்பதை மக்கள் தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். அத்தோடு மக்கள் இந்த காணியை தங்களுக்கு மீண்டும் பெற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் கோரிக்கை விடுத்ததனால் அது சார்ந்த ஆதாரங்களை நான் பெற்றுக் கொண்டிருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே மஹிந்த ஜெயதிச, அதாவது பிரதி அமைச்சராக இருக்கிற மஹிந்த ஜெயதிச இந்த விடயத்தை பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது குறிப்பாக இந்த ஹிம்புல் கொட பகுதியிலே இருக்கின்ற இந்த காணியானது 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே மஹிந்த ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியினால் கையகப்படுத்தப்பட்ட காணியாக இருக்கின்றது. குறிப்பாக இது பௌத்த விகாரைக்கு சொந்தமான காணி இல்லை என்பது தான் பெற்றுக்கொண்ட இந்த உறுதி பத்திரங்களின் அடிப்படையிலே உறுதி செய்து கொள்வதாகவும் சொல்லி இருக்கின்றார். காரணம், அந்த காணி தொடர்பான அத்தனை உறுதி பத்திரங்களையும் இந்த பிரதி அமைச்சர் இப்போது கையிலே வைத்திருக்கின்றார். எனவே அவர் குறிப்பிடுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது குறிப்பாக 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த காணியானது இந்த திம்புல்கம பகுதியைச் சேர்ந்த இந்த பராக்கிரம என்பவருக்கு சொந்தமான காணியாக இருந்திருக்கின்றது. அந்த காணியானது முறைகேடான முறையிலே அது பத்திரம் மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 10 லட்சம் ரூபாய் பணத்திற்காக இந்த மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவருக்கு சொந்தமான ஒரு தனியார் ஒரு நிறுவனம் ஒன்றுக்கு அந்த காணியானது மாற்றப்பட்டிருக்கிறதாம் 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே. அதே போன்று அதற்கு அருகாமையில் இருக்கின்ற இன்னும் ஒரு காணியாக இருக்கின்ற காணி ஒன்று திமித் பிரேமலால் என்பவருக்கு சொந்தமான காணியானது 5 லட்சம் ரூபாய் பணத்திற்கு மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியாக இருக்கின்ற சிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச அவர்களுக்கு கைமாற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான தகுந்த ஆதாரங்கள் இருப்பதாகவும் அந்த கைமாற்றப்பட்ட காணி உறுதிப்பத்திரத்திலே இந்த தங்காலை வீதி கோல்ட் ஹவுஸ் பகுதியிலே வாழ்கின்ற இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியாக இருந்த சிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்றவருக்கு தான் கை மாற்றப்பட்டிருக்கிறது அல்லது பத்திரம் முடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காணிகளானது அப்போதைய காலகட்டங்களிலே 5 லட்சம் மற்றும் 10 லட்சம் ரூபாய்களுக்கு கொள்முதல் செய்யப்பட்டு 2023ஆம் ஆண்டு பகுதியிலே அமில என்று சொல்லப்படுகின்ற நபருக்கு கிட்டத்தட்ட 1,20,00,000 ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது 5 மற்றும் 10 லட்சம் ரூபாய்க்கு முறைகேடாக பெற்றுக் கொள்ளப்பட்ட காணியானது 1,20,00,000 ரூபாய்க்கு அமில என்ற நபருக்கு விற்கப்பட்டிருக்கிறது. எனவே இதன் பின்புலத்திலே மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி இருக்கின்றார். அதோடு பத்திரத்திலே கூட, முடிக்கப்பட்ட பத்திரத்திலே கூட மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியினுடைய முகவரியோடு, அதாவது இந்த தங்காலை வீதியிலே இருக்கின்ற ஹோல்டு ஹவுஸிலே இருக்கின்ற மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியினுடைய பெயர் மற்றும் அடையாள அட்டையோடு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தனையும் என்னிடம் ஆதாரமாக இருக்கின்றது என்பதைத்தான் இப்போது இந்த மஹிந்த ஜெயசிங் என்று சொல்லப்படுகின்ற தொழில் பிரதி அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு தான் உள்நுழைகின்ற போது பல எதிர்ப்புகள் வந்ததாகவும், ஆனால் அங்கிருக்கின்ற மக்கள் சொல்லி இருக்கின்றார்கள் இது விகாரைக்கு சொந்தமான காணி அல்ல, மாறாக முறைகேடான ஒரு காணி என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அத்தோடு தான் மக்களுடைய கோரிக்கை கிணங்கத்தான் உள்ளே சென்றேன் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த காணியிலே, அதாவது காணி உறுதிப்பத்திரங்களிலே இது விகாராதிபதிக்கோ விகாரைக்கோ சொந்தமான காணி என்று குறிப்பிடப்படவில்லை. மாறாக மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியான சிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச அவர்களுக்கு பத்திரம் மாற்றப்பட்டு பின்னர் அமிலவு என்பவருக்கு பத்திரம் மாற்றப்பட்ட ஒரு காணிதான் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அத்தோடு பாராளுமன்றத்துக்குள்ளே குறிப்பிடுகின்ற போது இது சார்ந்து இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே போலீஸ் மா அதிபருக்கும் ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கின்றார். எனவே எங்கே எப்போது வழக்கு கிடைக்கும் என்று காத்துக் கொண்டிருந்தது இந்த அரசாங்கம். இப்போது மிக முக்கியமான ஒரு வழக்கு ஒன்று கிடைத்திருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியையும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு கைது செய்யலாம் அல்லது விசாரணை கலைக்கலாம். விசாரணை கலைத்த பின்னர் இந்த விடயம் சார்ந்து ஆதாரங்கள் அல்லது இதெல்லாம் சரிதான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் நிச்சயமாக அவரும் கைது செய்யப்படலாம். அத்தோடு மஹிந்த ராஜபக்சவுடைய பெயரும் அதிலே இருப்பதனால் மஹிந்த ராஜபக்சவும் விசாரணைக்கு அழைக்கப்படலாம் என்பதுதான் மிக முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. வெறுமனே இந்த காணி விவகாரம் மாத்திரமல்ல, இந்த கதிர்காமம் கோவிலுக்கு அருகாமையிலே கட்டப்பட்ட வீடும் இப்போது மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருப்பதனால் அது சார்ந்தும் விசாரணைக்கு மஹிந்த ராஜபக்ச ஒருவேளை அழைக்கப்படலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பிள்ளையான் குழு, அதாவது பிள்ளையான் ஒரு காலத்திலே விடுதலை புலிகளிலிருந்து பிரிந்து சென்று பின்னர் கருணா அவர்களும் பிரிந்து சென்று பின்னர் அவர்கள் தங்களுக்கென்று சொல்லி குழுக்களை உருவாக்கி கொண்டார்கள். இந்த காலப்பகுதியிலே தான் கிழக்கிலே பல இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்ததால் விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர்கள் ஆதரவாக இருக்கின்றார்கள் என்ற போர்வையிலே பலர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள், கடத்தப்பட்டிருந்தார்கள், காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் சந்தி வழி பகுதியிலே ஒரு நபர் துப்பாக்கி பிரயோகத்தால் உயிரிழந்திருந்தார். அந்த விவகாரம் 2007 இடம்பெற்றிருந்தது.
அந்த விவகாரமானது நேற்றைய தினம் மட்டக்களப்பு நீதிமன்றத்திலே தீர்ப்பு வெளியாகி இருக்கின்றது. மேல் நீதிமன்றத்திலே மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்ற பிரபாகரன் அவர்கள் இதற்கு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது இந்த விவகாரத்திலே இந்த பிள்ளையான் குழு உறுப்பினர்கள் என்று சொல்லப்படுகின்ற 4 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது என்பது ஒரு மிக முக்கியமான செய்தியாக மாறி இருக்கின்றது. அதுவும் காலங்கள் கடந்து இதனுடைய தீர்ப்பு இப்போது வெளியாகி இருக்கின்றது. 2007 சந்திவழி பகுதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இப்போது தீர்ப்பு வெளியாகி மரண தண்டனை அந்த 4 பேர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டார்கள் என்று சந்தேகிக்கப்படுகின்ற 4 பேருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பிள்ளையான் மற்றும் கருணா மற்றும் வியாழேந்திரன் ஆகியோர் இப்போது ஒரே கூட்டணியிலே இணைந்திருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமான விடயம், பல நாட்களாகவே கீரியும் பாம்பும் போன்றிருந்த பிள்ளையான் மற்றும் இந்த கருணா ஆகிய இருவருமே இப்போது ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். அதுவும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்றுதான் இப்போது ஒருங்கிணைந்திருக்கின்றார்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்காக. இதிலே பிள்ளையான் அவர்களுடைய கட்சியாக இருக்கின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, அதே போன்று கருணா அவர்களுடைய கட்சியாக இருக்கின்ற தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி, அதே போன்று வியாழேந்திரன் அவர்களுடைய கட்சியாக இருக்கின்ற தமிழர் கழகம் ஆகிய கட்சிகள் இப்போது ஒன்றிணைந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே போட்டியிடுவதற்கு தயாராகி இருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமும் மிக பெரும் நகர்வாகவே பார்க்கப்படுகின்றது. காரணம், ஒரு காலத்திலே சொல்வார்கள், பலர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், கருணா என்பது அடிபாடு, அடிபாட்டுக்கு முக்கியம், பிள்ளையான் என்பது மூளை என்று சொல்வார்கள். எனவே இந்த இரண்டு பேருமே இப்போது மீண்டும் ஒன்று சேர்ந்து இருக்கின்றார்கள். பிரிந்து விடுதலை போராட்டத்தில் பிரிந்து போகின்ற போது ஒன்றாக பிரிந்து சென்றவர்கள் பின் அவர்களுக்குள்ளே ஏற்பட்ட பிளவு காரணமாக பிரிந்திருந்தவர்கள் இப்போது மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கின்ற விடயம் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இதிலே படகு சின்னத்திலே இவர்கள் போட்டியிடலாம் என்றுதான் சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அவர்கள் போட்டியிடப் போகின்றார்கள். இதிலே மிக முக்கியமான என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிழக்கு மாகாணத்திற்கு மிக தேவையான தலைமைகளாக பிள்ளையான், கருணா ஆகிய இருவருமே இருக்கின்றார்கள். அதுவும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு போன்ற பகுதிகளுக்கு கதிரைகளை சூடாக்குகின்ற தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களோ ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்துக்கு தேவையில்லை என்பது மிக முக்கியமான விடயம்தான். காரணம், செயற்திறன் கொண்டவர்களும் துணிந்து செயற்படுபவர்களுமாக இருக்கின்ற இந்த பிள்ளையான், கருணா ஆகியோர் அந்த இடத்திற்கு வந்தால் சிறப்பாக இருக்கும். அவர்கள் செய்த கொலைகள் தெரியும், அவர்கள் செய்த அத்தனையும் தெரியும். ஆனால் காலத்தின் கட்டாயம் இப்போது அவர்களுடைய தேவை குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திற்கு இருக்கின்றது என்பதை மறுத்துவிட முடியாத உண்மையாகவும் இருக்கின்றது. எனவே இந்த விடயம் இப்போது அவர்கள் ஒன்று சேர்ந்து இணைந்து செயற்பட போகின்றார்கள் என்ற செய்தியும் அதிகமாகவே பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், மஹிந்த மனைவி கைது செய்யப்படுவாரா அல்லது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் அழைக்கப்படுவாரா விசாரணைக்கு? இந்த பிள்ளையான் குழுவுக்கு இப்போது நீதிமன்றத்தினால் மரண தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.